அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் முருகேசன், அஇஅதிமுக, சிவகங்கை மாவட்டம்.
திமுக அரசின் வாக்குறுதிகள் பற்றி பேசி வரும் நீங்கள் இன்று சில வாக்குறுதிகளின் நிலை பற்றி கூறலாமா?
நிச்சயமாக சொல்லணும் மக்கள் மத்தியில், அதற்காக தான் இதை ஒவ்வொரு நாளும் பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் தொகுதிகளில் ஸ்டாலின் திட்டம் என்னாச்சு?
உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு சொல்லி ஒரு திட்டத்தை இப்போ இருக்கிற முதல்வர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது அனைத்து தொகுதிகளையும் பிரச்சாரம் பண்ணி ஒரு பெட்டி வச்சு அதில் மனுக்கள் வாங்கினார். அந்த மனுக்களை நூறு நாளில் நான் ஆட்சிக்கு வந்தவொடனே நிறைவேற்றுவேன்னு சொன்னார். கிட்டத்தட்ட நான் கூட அந்த ஸ்கீம் கீழாக ஒரு ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு நூறு மனுக்கள் அனுப்பியிருப்பேன். எதுக்குமே ஒரு பதில் கிடையாது. ஒரு மெ ஒரு மெசேஜ் மட்டும் ஃபோனில் வரும். அதுக்கப்புறம் அந்த மெசேஜில் க்ளோஸ்டுன்னு வந்துடும். யாரை விசாரித்தாங்க, விஓ விசாரித்தாங்களா, ஆர்ஐ விசாரித்தாங்களா, எதுவுமே கிடையாது. இந்த திட்டத்தை பெருசாக ஒரு பெட்டியை தூக்கி வச்சு பூட்டை பூட்டி அந்த சாவியும் எடுத்துக்கிட்டு போனார். அந்த சாவி என்னாச்சு, அந்த பெட்டி என்னாச்சுன்னே தெரியல. மக்கள் ஏமாளிகள்.
சொத்து வரி உயராது என்றது என்னாச்சு?
மிகப்பெரிய மோசடியான ஒரு வாக்குறுதி இந்த சொத்து வரி. இன்னைக்கு கூட சமீபத்தில் பல்வேறு மாநகராட்சிகள், நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தியிருக்காரு. கடுமையான சொத்து வரி வச்சுருக்காங்க. உள்ளாட்சிகளில் கூட சொத்து வரி வந்து இரண்டு மடங்காக இரட்டிப்பு செய்திருக்காங்க. நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் சொல்லவே வேண்டாம். இதெல்லாம் என்ன தெரியுமா சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டங்கிறது கொரோனா காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பாதித்த அந்த பொருளாதாரம் மேம்படும் காலம் ஐந்து ஆண்டுகள் இருந்தாலும் கூட அதுவரையில் நான் சொத்து வரியை உயர்த்த மாட்டேன்னு சொன்னார். அதை வாக்குறுதியாகவே சொல்லியிருக்காங்க அவங்களுடைய எலெக்ஷன் இதில். ஆனால் அதை கண்டுக்கிறவே இல்லை. ஆட்சிக்கு வந்த பிறகு ரெட்டிப்பாக சொத்து வரியை உயர்த்தி ஏழை எளிய மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் திமுக கட்சியினர்.
கல்வி நிலையம் காலி பணியிடங்கள் என்னாச்சு?
இது ஒரு மிகப்பெரிய மோசடியான ஒரு வாக்குறுதி. பல்வேறு பள்ளிகளில், பல்வேறு பள்ளிகள் என்ன, தமிழக பள்ளியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக காலி பணியிடங்கள் எதுவுமே நிரப்பப்படலை. அலுவலகங்களில் காலியாகிற காவலர் பணியிடம் இருக்கட்டும், அலுவலக உதவியாளர் பணியிடமாக இருக்கட்டும், தட்டச்சர் பணியிடமாக இருக்கட்டும், அல்லது அந்த ரெக்கார்டு கிளார்க்காக இருக்கட்டும், அலுவலக ஆய்வக உதவியாளர்கள் லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், ஏன் ஆசிரியர் பணியிடமே நிரப்பாமல் ஒரு சில பள்ளிகளில் இருக்கக்கூடிய கூடுதல் ஆசிரியர்களை சர்ப்ளஸாக இருந்தால் இன்னொரு பள்ளிக்கு மியூச்சுவலாக மைக்ரேட் பண்ணி அப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு மந்திரி, ப பள்ளி கல்விக்கு ஒரு மந்திரி வச்சுருக்காங்க. இதை வந்து பெரிய தம்பட்டமாக நாங்கள் பள்ளியில் வந்து இவ்வளவு பண்ணியிருக்கோம். பள்ளிக்கூடத்தை வச்சு அரசியல் செய்கிறாங்களே ஒழிய, இலவச திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு அரசியல் செய்கிறாங்களே ஒழிய, அப்பாவி மாணவர்கள் ஏமா அதுக்கான பாதுகாப்பு திட்டங்களாக காலி பணியிடங்கள் நிரப்பாமல் அம்புட்டு ஊ அந்த பணியிடங்கள் அனைத்துமே ஊஸ்டாயிடுச்சு. இப்போ எவ்வளோ பெரிய மோசடி. அப்புறம் எப்படி பள்ளிக்கூடத்தில் பாதுகாப்பு இருக்கும் பாருங்கள். ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் காவலர் இல்லாததுனால நேராக போய் அவன் காம்பவுண்டை உடச்சிட்டு போய் டீச்சரை போய் கத்தியால் குத்துறேன் ஒருத்தன். அது மாதிரி ஆசிரியர்களை தாக்குறான். அப்போ அங்கே காவலர் ப்ராம்ப்டாக ஒரு காவலர் பணியிடம் இருந்தால் ஒருத்தன் அன்னோன் பர்சன் உள்ளே போக முடியாது. இதெல்லாம் கவனிக்கக்கூடிய அரசாக திமுக இல்லை.
ஏரி, குளம் பாதுகாப்பு திட்டம் என்னாச்சு?
புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு பட்டமே மக்கள் கொடுத்தாங்க, குடிமராமத்து நாயகன் என்று சொல்லி. உண்மையிலே பெருமையாக இருந்தது. காலங்காலமாக தூர்வாரப்படாத ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யூனியன் கண்ட்ரோலில் இருக்கிற கண்மாயாக இருக்கட்டும், ஊராட்சி கண்ட்ரோலில் கண்மாயாக இருக்கட்டும், பீட்டு பொதுப்பணித்துறை கண்ட்ரோலில் இருந்த கண்மாய்களை பூரா தூர்வாரி இன்றைக்கு கடல் போல மழை காலங்களில் தண்ணி தேங்கி இருக்கிற காரணம் வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான், குடிமராமத்து நாயகன். ஆனால் இன்றைக்கு திமுக அரசு ஐந்து ஆண்டுகளில் ஏரி குளங்களை எதுவுமே வெட்டலை, எதுக்கும் பாதுகாப்பு செய்யலை, கரைகளை சரிபடுத்தலை, பாதுகாப்பு நடவடிக்கைகள் எதுவும் செய்யலை, தடுப்பணைகள் கட்டலை, வெள்ளம் போல் தண்ணி வந்து கண்மாய்களில் உடச்சி வெளியில் போச்சு. இதுதான் திமுகவுடைய மோசடியான திட்டம். ஏரி குளங்கள் பாதுகாப்பை பற்றி அவங்க கிஞ்சித்தும் அக்கறை கொள்ளவில்லை என்பதுதான் அவர்களுடைய அரசோட நடவடிக்கை.
சி பி எஸ் இ பள்ளி முதல் தமிழ் கட்டாயம் என்பது என்னாச்சு?
தமிழ்நாளே திமுகவுடைய வேஷம், மோசடி. தமிழை வைத்து தான் ஆட்சிக்கு வந்தார்கள், தமிழை சொல்லித்தான் இன்றைக்கும் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இப்போ கையில் எடுத்திருக்காங்க. அதை பற்றி எ சாதாரண ஆளுக்கு ஒன்றுமே தெரியாது. சின்ன பையங்களை கூட்டி கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சிபிஎஸ்சி பள்ளிகள், மெட்ரிக் பள்ளிகளில் தமிழ் படிக்காத தமிழ் மாணவர்கள் அதிகம். தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் படிக்காத தமிழ் மாணவர்கள் அதிகம். தமிழை எடுக்காத எடுக்காமல் சிபிஎஸ்சி பள்ளியில் படித்து கொடுக்கிற நிலைமை. இன்னொரு காலத்து நீங்கள் தமிழ் தமிழ்னு பேசக்கூடிய திமுக தலைவர்கிட்ட போய் இங்கே இருக்கிற தமிழ் மாணவர்கள் லட்சம் பேரை நிப்பாட்டி வச்சு அழகாக தமிழில் அம்மான்னு எழுதுறா, அப்பான்னு எழுதுறா, ஒரு கடிதத்தை எழுதுறான்னு சொன்னால் ஒரு ரூபாயே எழுத மாட்டேன். அதுதான் தமிழருடைய தமிழ் மாணவருடைய இன்றைக்கி நிலைமை. ஆனால் இவர்கள் அப்பாவி மாணவர்களை அப்பாவியாக வச்சு இன்றைக்கி திருப்பி இந்த மும்மொழி கொள்கையை கையில் எடுத்து அரசுக்கு மீண்டும் அரசியலுக்கு வரலாம்னு நினைக்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்லை. அவர்கள் தமிழால் வந்தாங்க. அந்த தமிழால் செய்த அவர் தமிழுக்கு செய்த அந்த கொடுமை, தமிழுக்கு செய்த துரோகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவை நிச்சயமாக வீழ்த்தும். நன்றி, வணக்கம்.